Ma'am OTP 20 போடு ப்ரோ. இதுவா ப்ரோ?
பேமெண்ட் அங்கே போடுங்கண்ணா.
ஆ, நீங்கள் பண்ணுற.
வாங்க போண்ணா.
சரி ப்ரோ, ஓகே. 300 பே பண்ண சொல்லு ப்ரோ. எக்மோரா? Okay bro.
ம், சரிண்ணா.
கைஸ், பார்த்தீங்கன்னா நம்ம போர்ட்டர் ஆர்டர் பிக்கப் பண்ணியாச்சு. பார்த்தீங்கன்னா கரெக்டாக 25 கிலோமீட்ரு வருது. கம்மி காசு. அமௌண்ட் வந்து எவ்வளோ காட்டிச்சு பார்த்தீங்கன்னா 270 ரூபா தான் காட்டிச்சு. 25 கிலோமீட்ரு வேறு. இது முன்னாடி ரேப்பிடோவில் ஒரு ஆர்டர் வந்தது. அது பார்த்தீங்கன்னா கரெக்டாக 10 கிலோமீட்டர் ஆர்டர் வந்தது. ஆனால் அது ஆவடி ட்ராப்பு. சரி, ஆவடி போயிட்டுலாம் போக முடியாது சொல்லிட்டு கேன்சல் பண்ணி விட்டாச்சு.
விஜய், சாரி சாரி, நான்.
ஆ, பரவாயில்ல ப்ரோ. தூங்கிட்டீங்களா?
எவ்வளோ?
ப்ரோ 270 காட்டுது ப்ரோ. எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டு பே பண்ண சொன்ன அவருக்கு.
270யா?
ஆமாம்.
ஏன் இவ்வளோ ஜாஸ்தி காட்டுது?
ஏன்னா இது 4 கிலோமீட்டர் போய் பிக்கப் ஏற்றேன் நான்.
ம்.
அவர்கிட்ட எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டு கேட்டேன். நீங்கள் அங்கே போய் கேட்டுங்க ப்ரோ, தருவாருன்னாரு.
ஸ்கேனரா இல்லை?
ஆ, ஸ்கேனர் தான் ப்ரோ.
300 போட்டா?
320 போடு ப்ரோ.
300.
Okay bro.
வந்து கைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு போர்ட்டர் ஆர்டர் ட்ராப் பண்ணியாச்சு. அது அமௌண்ட்டு கரெக்டாக 270, 300 கஸ்டமர் பே பண்ணிட்டாரு. Thank you bro. கீழே வச்சிடலாமா?
ஆ, வச்சுக்கோ. அவ்வளோ ஒன்று படி தான் வச்சு.
ஆ.
ஓடிபி சொல்லணுமா?
ஓடிபிலாம் வேணாம் ப்ரோ. ஓகே, வேணாம் வேணாம்.
தேவையில்லையா?
கைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம போர்ட்டர் ஆர்டர் பிக்கப் பண்ணியாச்சு. இங்கே வந்து பிக்கப் எடுக்கிறதுக்காட்டி போதும் போதும் ஆகிடும். இது பார்த்தீங்கன்னா கரெக்டாக பெருங்குடியில் ட்ராப்பு. ரேப்பிட்டோ ரேப்பிட்டோ ஆர்டர் போட்டு விடுங்கப்பா. அடையாறு, திருவான்மியூர் அந்த சைடு ஏதாச்சும் ஆர்டர் வந்துதுன்னா சிக்னல் போட்டுக்கிறாங்க, நம்ம பாட்டு போயினே இருக்கிறோம். கைஸ் இது பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து இப்போது 18 கிலோமீட்ரு 31 நிமிஷம்
இப்பதான் வந்தாங்க, அவங்க கிளம்பிருக்க மாட்டாங்க. நீ அந்த நார்த் மட்டும் எடுத்து போட்டு வந்துருமா? நார்த் மட்டும் நினைக்கலாம், அப்படியே எடுத்து போடணும்.
ப்ரோ.
லொக்கேஷன் மறைக்குமா? அனுப்பிடுறேண்ணா.
கைஸ் நம்ம போர்ட்டர் ஆர்டர் டெலிவரி பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரேப்பிட்டோவில் ஒரு பார்சல் ஆர்டர் வந்திருக்கு.
கைஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரேபிட்டோவில் ஒரு ஆர்டர் வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் ஆர்டரு நம்ம அந்த பார்சல் ஆர்டர் கரெக்டாக வந்தது. அப்செட் பண்ணேன். 26 கிலோமீட்ரு கிண்டி எஸ்டேட் வரைக்கும். சரி நம்ம வேறு போர்ட்டர் ஆர்டர் வேறு வச்சிருந்தோமா, அதை பக்கத்துலேயே தான் டெலிவரி பண்ணோம். சரி டெலிவரி பண்ணிட்டு அது அமௌண்ட் வாங்கிக்கணும் போகிறதுக்குள்ளே கரெக்டாக ரோடு கிராஸ் பண்ணுற ஆர்டர் கேன்சல். எப்படி இருக்கும் சொல்லுங்க? 26 கிலோமீட்டர் பார்சல் ஆர்டர் அப்படியே எடுத்துன்னு போயினே இருந்திருக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இங்கேருந்து போரூர் வரைக்கும் ஒரு ஆர்டர் வந்திருக்கு. இந்த ஆர்டருனா கன்ஃபார்ம் ஆகுமா தெரியல. கஸ்டமர் கால் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணியாச்சு. அவங்களும் கொஞ்சம் சீக்கிரமாக வந்துடும் ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி வந்துடுறேன் மேம், ஆர்டர் மட்டும் கேன்சல் பண்ணுறாதீங்க அப்படி சொன்னேன். நானா பார்சல் ஆர்டர் கால் பண்ணவே இல்லை கைஸ். எனக்கு அந்த யோசனையே இல்லை. இப்போ பக்கத்துலேயே தான் அது வேற பிக்கப் எடுக்கணும். ஒரு 1.5 கிலோமீட்டர் தான் பிக்கப்பு. ரோடு கிராஸ் பண்ணியிருந்தா அரை கிலோமீட்டர் தான். சரி சொல்லிட்டு நம்ம ஸ்ட்ரைட்டாக போயிடலாம், இப்போ ஃபோன் பண்ண தேவையில்ல. நான் வேற கரெக்டாக போர்ட்டர் ஆர்டர் டெலிவரி பண்ணுறேன், அப்போ ஆர்டர் வந்தது. சரி என்ன பண்ணுறது சொல்லிட்டு சரி விட்டாச்சு. இப்போ நம்மளுக்கு இப்போ ரேபிட்டோவில் ஒரு ஆர்டர் வந்திருக்கு. இந்த ஆர்டர் கிடைக்கிறது பெரிய விஷயமா இருந்தா அதை போயிட்டு அட்டன் பண்ணுற வரைக்கும் ஒரு இதுவாக இருக்கும், பெரிய போரா இருக்கு கைஸ். அது வேற நான் இது கரெக்டாக லொக்கேஷன் போனோடனே ஆர்டர் கேன்சல் பண்ணுறாங்களா, கன்ஃபார்மா இல்லையா, எது ஏதோ யோசனை. ஆனால் ஆஃபீஸ் போகிறவங்க வேற சீக்கிரமாக வாங்க ப்ரோ அப்படி சொல்கிறாங்க வேற. இப்போ கொஞ்சம் ரோடு காலியாக தான் இருக்கும். டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 7:20 ஆகுது. ஆர்டருக்கு எவ்வளோ அமௌண்ட் வரும்னு தெரில. ஒரு 200 ரூபாய் கிட்டத்தட்ட வரும்னு நினைக்கிறேன். 200 ரூபாய் கம்மி தான் நினைக்கிறேன் 19 கிலோமீட்டருக்கு. உண்மைதான் நினைக்கிறேன்.
கைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம ரேபிட்டோ கஸ்டமரை ட்ராப் பண்ணிட்டோம். இது அமௌண்ட்டு கரெக்டாக பார்த்தீங்கன்னா 204 ரூபா 17 கிலோமீட்டருக்கு. டிராஃபிக் வேறு ஆரம்பிச்சிச்சு. இந்த நேரத்தில் எல் போர்டு வேறு. எங்கேயாவது ஒரு இடத்துல இப்போ நிற்கணும். ஐயோ, போர்ட்டர் ஆர்டர் வேறு அடிக்குது கைஸ். போர்ட்டர் ஆன் பண்ணவே இல்லை. டைம் கரெக்டாக 8 மணி ஆக போகுது. சின்ன ஆர்டரா? அதான் அந்த ப்ரோ எடுக்காம இருக்கிறாரு வருது. சொட்டா சொட்டா சைஸ் ஆர்டர், சொட்டா சைஸ்.
பார்த்தீங்கன்னா நம்ம விடிகாலம் 5 மணிலேருந்து 12:30 மணி வரைக்கும் ஓட்டணும்னா ப்ரோ 12 மணி 12:30 என்ன ப்ரோ அப்படின்னு சொல்லி கேட்காதீங்க. ஏன்னா ஓட்டினே இருந்தேன், நல்லா தான் ஏர்னிங்ஸ்லாம் வந்துருந்தது. அப்படியே டக்குன்னு ஒரு கால். நம்ம டேட்டோ ஆர்டிஸ்ட்டுன்னு உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். அது அப்படியே சும்மா பார்ட் டைமாக போகணுன்னு இருக்குது. அதனால தான் டக்குன்னு ஒரு கால். ஷாப்பு வேறு கஸ்டமர் வேறு வந்தாங்க. சரி அங்கேருந்து புஸ்ஸுன்னு வந்து அந்த டேட்டோ ஃபினிஷ் பண்ணிட்டு இப்போ பாருங்க, நான் நேற்று ஃபுல்லாக சரியான டயர்டு கைஸ். அதுக்கப்புறம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இன்றைக்கி நம்ம லேட்டாக தானே நம்ம விளாக் ஸ்டார்ட் பண்ணுவோம். வேறு சாட்டர்டே வேறு, அதனால தான் அப்படியே இப்போது நம்ம வீடியோ எடுத்துகிட்டு போகிறோம். மொத்தமாக இன்றைக்கி எவ்வளோ ஏர்ன் பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா DAY 25ல் 1702 ரூபாய் ஏர்ன் பண்ணிக்கிறோம். நம்ம கைவிட்டு போனதில் மைனஸ் பண்ணலாம். இன்றைக்கி மொத்தமாக வந்து 136 கிலோமீட்ரு நான் ஸ்டாப்பாக ரைடு பண்ணிக்கிறோம். ரேப்பிட்டோவும் போட்டுறோம் ஓட்டி. 250 ரூபா பெட்ரோல் மைனஸ், நம்ம செலவு 50 ரூபாய் அது மைனஸ். DAY 25ல் ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா 1402 ரூபா ப்ராஃபிட். சரி கைஸ், நம்ம சேனல் யாராவது புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சரி கைஸ், நம்ம DAY 26ல் பார்க்கலாம். இந்த சேலஞ்சு முடிகிற வரைக்கும் எல்லாரும் என் கூட இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க கைஸ். ஏன்னா நம்ம சேனல் வந்து ரொம்ப டவுனாக போயின்னு இருக்குதுன்னு நினைக்கிறேன். அது என்ன பண்ணுறது எது பண்ணுறதுன்னு தெரில. நானே ஒரு குழப்பத்தில் இருக்கிறேன். கொஞ்சம் நம்மளுக்கு எப்போ விடிவு காலம் வரும்னு தெரில எனக்கு ஒன்றும். சரி கைஸ், நம்ம DAY 26ல் பார்க்கலாம். எல்லாருக்கும் பாய்.